வாழ்க்கைனா ஆயிரம் இருக்கும். எல்லாத்தையும் எல்லா நேரமும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஒரு சராசரி வாழ்க்கையில நம்ம ரொட்டீன் ஸ்மூத்தாக கடந்து போகும். ஆனா சாதிக்க நினைக்கிற வாழ்க்கையில தடைகளும் வலிகளும் அவமானங்களும் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை தேடுறதை காட்டிலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையை வளர்த்துக்கணும் நம்ம. உணவு, மனசு, சூழ்நிலை சரியாக இருந்தா வாழ்க்கையும் சரியாக அமையும் வாய்ப்புகள் ஏராளம். சாப்பாடு இதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். மனசையும் சூழ்நிலையும் சரியா இருக்க முதல்ல நம்ம குழப்பம் இல்லாம இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னா சால்வ் பண்றதுக்கு நிறைய ஐடியா கொடுப்போம். ஆனா அதுவே நமக்குன்னு வர்றப்போ இந்த சுச்சுவேஷனை அவ்வளோ ஈஸியாக கடந்து போக முடியறதில்ல நம்மளால. இது இயல்பு. நம்மளை பலவீனப்படுத்த எவ்வளவோ காரணங்கள் இருந்தாலும் பலப்படுத்த ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா வாழ்க்கை நம்ம கையில். எவ்வளோ காலம் வாழ்கிறோங்கிறத விட எப்படி வாழ்ந்தோங்கிறது தான் சிறப்பு. நமக்கான பாதையில தடுமாறாமல் தடம் மாறாமல் வாழும் வாழ்க்கை அழகானது. ஒரு கவிதையோ பாடலோ வாசிக்கக்கூடியவரோட சூழ்நிலையை பொறுத்து பல நேரங்கள்ல அர்த்தம் மாறுபடும். என்னதான் வேற வேற விதமா புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த படைப்பு சமுதாயத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான் முக்கியம். நாட்டுக்காக, மொழிக்காக, சமூகத்துக்காக, காதலுக்காக, பெண்களுக்காகன்னு பிரிச்சு பிரிச்சு எழுதின பாரதி பிற பாடல்கள்ங்கிற தலைப்புல எழுதின ஒரு பாட்டைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம். வெறுமனே புறத்தோற்றமா இந்த பாட்டை பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்கிறாரு பாரதி? ஒரு சின்ன நெருப்பு பொரிய காட்டுல உள்ள மரப்பொந்துல வச்சேன், காடே எரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு, அவ்வளோதான். அடுத்த வரிகள், வீரத்துல சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லைன்னு. இதுதான் நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடிய வரிகள். இதை வச்சே முதல் வரிகளை ரிலேட் பண்ணி பார்ப்போம். இந்த பாடல் படைக்கப்பட்டது இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி. சிலர் விடுதலைக்காக போராடினாலும் பலர் ஏனோ வாழ்றோன்னு அடிமைகளாகவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மனப்பொந்துகள்ல எல்லாம் விடுதலைங்கிற தீப்பொறிய பத்த வச்சவர் பாரதி. அதனுடைய தாக்கம் அடிமைத்தனங்கிற காடு அழிஞ்சு போச்சு. நமக்கு இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அறிவுங்கிற நெருப்பு அறியாமை இருட்டை அழிச்சிரும். அப்போ அறிவு என்ற ஒரு சின்ன நெருப்பு துண்டை, அக்கினி குஞ்சை மனசுல உள்ள அறியாமைங்கிற பொந்துல நான் வச்சேன், நீங்களும் வைங்க. அந்த சின்ன நெருப்பு பொறியின் சக்தியால அறியாமை மட்டும் இல்ல, அச்சம், மடமை, துன்பம், பொய், கோபம், பேராசை, பொறாமை மாதிரியான மன அழுக்குகள் எல்லாமே இல்லாம போயிரும்.
அறிவு தேடல்ல இறங்கி தெளிவுபடணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு சின்ன தீப்பொறி அளவு ஞானம் மட்டுமே போதுமானது. அதனுடைய தாக்கத்தால அழுக்காறுகள் அனைத்தும் அணைந்தே போயிரும். இப்ப புரியுது, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம்னு மகாகவி ஏன் ஆனந்த தாண்டவம் ஆடினார்னு. நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, வரும் சந்ததிகளுக்காக எப்போ வேணும்னாலும் வெடிச்சு சிதற தயாராக இருக்கும் ஒரு ஞானத்தை, சுய உணர்வை கொடுத்த ஆனந்தம் தான் அது. பாரதிக்குள்ள இருந்த அக்கினியை போல நமக்குள்ளேயும் இருக்கும் அக்கினி குஞ்சை தேடி நிஜமாக்கி பெருமை கொள்வோம். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ் மயத்துடன் இணைந்திருப்போம்.